நாளை நடைபெறவுள்ள செயற்குழு கூட்டத்திலும் மாற்றம் ஒன்று ஏற்படும் என நம்பிக்கை கொள்ள முடியாது என மைத்ரி குணரத்ன தெரிவிக்கின்றார்.
නෑ, හෙට පැවැත්වෙන කෘත්‍යාධිකාරී මණ්ඩලයේ මහ ලොකු වෙනසක් වෙයි කියලා මට විශ්වාස කරන්න බෑ. පැහැදිලිවම. මොකද
நாளை நடைபெறவுள்ள செயற்குழு கூட்டத்தில் பெரிதாக மாற்றங்கள் ஏற்படும் என எம்மால் நம்பிக்கை கொள்ள முடியாது. ஏனென்றால் செயற்குழுவில் உள்ள பெரும்பாலானோர் ரணில் விக்ரமசிங்கவின் அடியாட்களே. அவர்களின் சிலரது பெயர்களை நான் குறிப்பிடுகின்றேன். சாகல ரத்நாயக்க, ஆனந்த குலரத்ன, வஜ்ர அபேவர்தன, சுரநிமல ராஜபக்ஷ, எட்வர்ட் குணசேகர போன்ற நாட்டு மக்கள் நிராகரித்தவர்களும் செயற்குழுவில் உள்ளனர். அவர்களுக்கு மக்களின் வாக்கு பலம் இல்லை. எனினும் அவர்களுக்கு செயற்குழு உறுப்புரிமை வழங்கப்பட்டுள்ளது. செயற்குழுவில் தோல்வியடைந்தவர்களே அதிக அளவில் உள்ளனர். எனவே தீர்மானங்களை எடுக்கும் போது பாராளுமன்ற குழுவிடம் விடயங்களை கேட்க வேண்டும். மக்கள் ஆதரவை வென்றவர்கள் பாராளுமன்ற குழுவிலேயே உள்ளனர். 8ஆம் திகதி பாராளுமன்ற குழு கூட உள்ளது. ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்ற குழுவை கூட்ட மாட்டார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நாளை நடைபெறவுள்ள செயற்குழு கூட்டத்தில் அவர் தனது அடியாட்களை ஈடுபடுத்தி அவர் தொடர்பில் நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையிலான பிரேரணை ஒன்றை கொண்டு வருவதற்கு இடமுள்ளது. அதுவே நடைபெறும்.
තියෙනවා. ඔන්න ඕක තමයි එයා කරන්නේ. එහෙම කරලා තමයි මේ පක්ෂ ගෙනියන්න හදන්නේ. නමුත් පාර්ලිමේන්තු කණ්ඩායම එයා කැඳවන්නේ නැහැ. මොකද එයා දන්නවා පාර්ලිමේන්තු කණ්ඩායමට ගිය ගමන්ම පාර්ලිමේන්තු කණ්ඩායම එයා ෆේල්.